ஓம் மகா கணபதியே போற்றின்னு சொல்லுங்க. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. விநாயகர் பெருமானை இந்த மஞ்சளில் எழுந்தருள் செய்து அவரை முன்னிறுத்தி இந்த வருஷாபிஷேக பூஜையும் மகா யாகத்தையும் தொடங்குகின்றோம். எல்லாரும் கையெடுத்து நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய முனீஸ்வர பெருமான மனசார வேண்டிங்க. எல்லாரும் ஓம் நமச்சிவாய, ஓம் மகா முனீஸ்வரரே போற்றின்னு சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் மகா முனீஸ்வரரே போற்றி போற்றி. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளே, பரமேஸ்வரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய மகா முனீஸ்வர பெருமானே, குலதெய்வமே, தாங்கள் இந்த கலசத்திலே வந்து எழுந்தருளி தங்களுடைய இந்த வருஷாபிஷேக பூஜையின் பயனாக தங்களுக்கு இன்று இந்த மகா ருத்ர யாகத்தை செய்கின்றோம் சாமி. பூஜையிலே வந்து தாங்கள் அமர்ந்து எழுந்தருளி இந்த பூஜையிலே வந்து கலந்து கொண்ட அத்துணை குடும்பத்தாருக்கும் தங்களை நாடி வந்திருக்கிற அத்துணை பக்தர்களுக்கும் தங்களுடைய அருளும் ஆசீர்வாதம் நிறைந்திருந்து என்றும் காவல் தெய்வமாக வந்திருக்கிற அத்துணை குடும்பத்தாருக்கும் நிறைந்திருக்க தாங்கள் இந்த கலசத்திலே வந்து எழுந்தருளி இந்த மகா யாகத்தை ஏற்று அருள் புரிய வேண்டும் அப்பா. எல்லாம் வல்ல பரம்பொருளே, தேவரீர் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
எல்லாரும் கையெடுத்து ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் ஆதிநாயகர் பகவானே.
ஒரு யாகத்துல நாம கலந்து கொண்டா அதை விட 100 மடங்கு பலன் சாதாரணமா வழிபடுறது விட. காரணம் என்னன்னா, இந்த யாகத்துல கலந்து கொள்பவர்களுக்கு எங்கெல்லாம் யாகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அதிதேவதைகள் எழுந்தருள்வார். எழுந்தருளி இந்த யாகத்துல கலந்து கொள்கிறவர்கள் அத்தனை பேரும் என்ன வேண்டுகிறார்களோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும். ததாஸ்து அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணணும். நம்ம எந்த தெய்வத்தை நினைச்சு யாகம் செய்யறோமோ அந்த தெய்வம் அந்த யாகத்துல எழுந்தருளி அதற்குண்டான பலனை நமக்கு தருவார்கள். இது யாகத்தினுடைய சிறப்பு. அதே போல இந்த யாகத்துல கலந்து கொண்டு இந்த ஆதிரை பொருள்கள் 108 மூலிகை பொருள்களை நம்ம கையால இந்த யாகத்தில் இட்டு வணங்கும் போது நாம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும். யார் யாகத்தில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் விருத்தியாகும். மயானத்திலிருந்து வரக்கூடிய புகை நம்ம மீது பட்டா நம்முடைய ஆயுள் குறைஞ்சிடும். யாகத்திலிருந்து வரக்கூடிய புகை நம்ம மீது பட்டா ஆயுள் விருத்தியாகும். யாகத்துல போடுகிற மூலிகை அதுல இருந்து வெளிவரக்கூடிய புகை நம்ம உடம்புல பட்டா நம்ம உடம்புல இருக்கிற மந்திர மாந்திரிக சக்திகள் நம்மை விட்டு நீங்கும். காத்து, கருப்பு, கண்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், செய்வனை, இதெல்லாம் குலதெய்வ பூஜையில நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். முனீஸ்வர பெருமான வணங்கினா நம்ம எங்க வெளியே சென்றாலும் நமக்கு காவல் தெய்வமாக நமக்கு பாதுகாப்பு தருவார். நமக்கு எந்த ஒரு ஆபத்தோ விபத்தோ அகால மரணமோ குலதெய்வ பூஜையை கலந்து கொண்டா நமக்கு நெருங்காது, ஆபத்து வராது, விபத்து நம்ம வராது, அகால மரணங்கள் வராது. எந்த விதமான வேலைகள் தொடங்கினாலும் அதற்கு இடையூறு தடைகள் வராமல் நம்மை காப்பாற்றுவது குலதெய்வ பூஜையினுடைய பயன். அதனாலதான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது குடும்பம் சமேதராக குலதெய்வ பூஜை செய்யணும்னு சொல்றாங்க. எல்லா கோயிலுக்கும் எல்லா தெய்வத்தையும் நாம தனித்தனியா போய் வணங்கலாம், பலன் இருக்காது. ஆனா குலதெய்வ பூஜையை குடும்பத்தாரோட வந்து வணங்கணும், அப்பதான் அதுக்கு பலன் முழுமையா கிடைக்கும். கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் ஒன்னா வந்து குடும்பத்தாரோட வழிபடுறதுதான் குலதெய்வ பூஜையினுடைய பலன். குலதெய்வ பூஜையை வந்து முழுமையான நமக்கு பலன் கிடைக்கணும்னா குடும்பத்தாரோட வந்து நம்ம வணங்கணும். அப்பதான் அந்த முழு பலன் நமக்கு கிடைக்கும்.
அளவில்லாளவமாகி ஜோதியாய் மனிதனுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் ஆதியாய் நடுவமாக பூர்ணாகதி காமிக்கிறாங்க. மங்கள ஆரத்தியும் பூர்ணாகதி எல்லாரும் இருந்த இடத்திலிருந்தே வணங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருந்த இடத்திலிருந்தே வணங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. எத்தனை போடா, எத்தனை பைய துடுப்புல யாகத்துல போற்றி சுத்தி வை. எல்லாரும் கையெடுத்து ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. ஓம் நெடிய விசும்பொட கண்ணே போற்றி. 4 பேர் சேர்ந்து எல்லாம் 4 பேர் பிடிச்சிக்கணும். நெடிய விசும்பொட கண்ணே போற்றி, நீலகலம் உடையாய் போற்றி, அடிய முடிமடிகளை போற்றி, அங்கோற்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் போற்ற மதைத்தாய் போற்றி, கோயிலாயின் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய பெருமோடு மின்னே போற்றி, ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நம சிவாய். ஓம் பேராயிரம் பரவிவானோரியத்த பிரம்மானை பிரிவிலாதியார்க்கின்றும் வாராத செல்வம் பரவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தமாகி தீரா நோய் தீர்த்தரள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளதின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. வாம் வடிவேறு திரிசூலம் தோன்றம் தோன்றம் வளர்ச்சடை மேல் இளமதியம் தோன்றம் தோன்றம் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றம் காதில் வெண்புடைதோடு கலந்து தோன்றம் கடியேறு களிற்றிருவை போர்வை தோன்றம் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றம் பொடியேறு திருமேனி பொழிந்து தோன்றம் பொழில் திகழும் பூவனத்தியம் புனித நாற்கே. ஓம் ஆனாகி பெண்ணாய வடிவு தோன்றம் ஓம் அடியவர்காரமதமாகித் தோன்றம் ஓம் ஊனாகி வார்த்தறிவான் ஆகித் தோன்றம் ஓம் ஒற்றை வெண்பறை தோன்றம் வற்றார்த்தம் மேல் ஓம் சேனாக வரை வெள்ளால் எரித்தல் தோன்றம் ஓம் செற்றவர்த்தம் புறமெறியச் சரியச் செய்த ஓம் பூணான மறை ஞானம் பொழிந்து தோன்றம் ஓம் பொழில் திகழும் பூவனத்தியம் புனித நார்க்கே. ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் சொன்னவன் சந்தனச் சாந்தம் சுடர்த்திங்கள் சுடாமணியும் வண்ண புரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரணியேறும் அகலம் வராய அரவம் தென்னன்கடில புனலம் உடையார் ஒருவர் தமன்னாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லையே. ஓ மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் சொன்னவன் சன்றி ஓம் மகாமுனியே போற்றி போற்றி.
திருக்கலசங்களுக்கு தூபதீப நிவேதனம் செய்து மங்கள ஆரத்தி காண்பித்து சோடசோபசாரம் செய்கின்றோம். ஓம் பூம்படி மக்களும் பொற்படி மக்களும் என்று பெற்றால் ஆம் படி மக்களும் ஆரூரர் இது அமர்ந்தார். தாம் படி மக்களும் வேண்டுவரேல் தமிழ் மாலைகளால் தாம் படி மக்களும் செய்து தொழுது பொய் மட நெஞ்சமே. ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் மகாமுனியே போற்றி போற்றி. ஓம் பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள் தலைவனே போற்றி. ஓம் தங்கள் நான்மறை நூல் சகலமும் கற்றோர் ஓம் சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி. ஓம் ஏழுருக்கை இறைவனே போற்றி. ஓம் எல்லாம் அல்ல மகாமுனீஸ்வரரே போற்றி போற்றி.
எல்லாரும் போய் உட்காருங்கம்மா, கீழே போய் உட்காருங்க.
அனைவரும் வரிசையில் முந்தி அடிச்சுட்டு யாரும் போகாதீங்க. எல்லாருக்கும் இப்ப தரிசனம் இருக்குது. கொஞ்சம் அமைதியா ஓரமா நின்று சாமி பாருங்க. பின்னாடி இருக்கிறவங்க வழியை விடுங்க, மறைச்சிக்காம நில்லுங்க.